வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கங்க, நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நம்ம நிறைய மனதை பற்றி, வாழ்க்கையை பற்றி, பல விஷயங்கள் பற்றி நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி நான் பேச போகிறது நமது அடுத்த ஆன்லைன் வகுப்பு, புதிய ஒரு வகுப்பை நாம் துவங்குறோம். அந்த வகுப்பை பற்றி தான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். அந்த வகுப்பின் பெயர் த பீனிக்ஸ் அப்படின்னு வச்சுருக்கேன். ஃபினிக்ஸ் அப்படிங்கிறது tamil வார்த்தை தேடி பார்த்தா சரியானபடி கிடைக்கல. த பீனிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கழுகு போன்ற, அந்த கழுகு இனத்தை சேர்ந்த ஒரு பறவை, அந்த ஃபினிக்ஸ் பேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பறவையை பற்றி பெரிய கதையே இருக்குது. அந்த பெயர் ஏன் இந்த வகுப்புக்கு வச்சேன்னா, இந்த வகுப்பு வந்து மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்ஸ்க்காகவே பிரத்யேகமாக நான் உருவாக்கி இருக்கிற ஒரு வகுப்பு. ஏன்னா அதுக்கு என்ன அவசியம்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம வகுப்புகள் எல்லாமே பொதுவாக யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம், ஆண்கள் பெண்கள் எந்த வயதினராக இருந்தாலும் அட்டன் பண்ணலாம், அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த வகுப்பு குறிப்பாக ஏன் சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக நான் அமைச்சேன் அப்படின்னா, சமீப காலங்களில் நிறைய கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த வயதானவர்கள் 60 வயதுக்கு மேலே, 70 வயதுக்கு மேலே, இப்படி ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய பேரை கவுன்சிலிங்கில் நான் சந்திக்கிறேன். அப்போ பார்க்கும்போது என்னென்னா, அவங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்குது. அது நம்ம பொதுவாக பேசுகிற பிரச்சனைகள் இல்லாமல் அந்த வயதில் வாழ்க்கையின் அந்த ஒரு தருணத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் பலருக்கு விதவிதமாக வேற வேற மாதிரி இருக்குது. சரி, இப்படி நிறைய பேர் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க மனதளவில். இன்னைக்கு வந்து நிறைய அவேர்னஸ் இருக்குது. நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம கவுன்சிலிங் பண்ணிக்கலாம்னு தெரிஞ்சு தான் அவங்க வந்து பேசி அதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. அதே மாதிரி ஆண்களும் சரி பெண்களும் ரெண்டு பேரையும் நான் அந்த மாதிரி சந்திக்கிறேன், கவுன்சிலிங் பண்ணுறேன். ஸோ அதனால தான் இது இவங்களுக்குன்னே ஒரு வகுப்பை நம்ம உருவாக்கி அவங்களுக்கு தேவையான ஒரு தியானத்தை பண்ணி கொடுத்தோம்னா அந்த முதுமை அப்படிங்கிறது ஒரு இனிமையான, தனிமை இருந்தாலும் இனிமையான ஒரு நிலையாக இருக்க வேண்டும். கடைசி நிமிடம் வரைக்கும் ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக இருக்கணும், மன நிம்மதியோடு இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துடன் இந்த வகுப்பு உருவாக்கியிருக்கேன். இப்போ இந்த வகுப்பில் பார்த்தோம்னா அந்த 60 வயதுக்கு மேலே ஆகும்போது, இப்போ வேலை செய்கிறவங்கன்னா என்ன ஆகும்னா, ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு ஆன பிறகு இம்மீடியட்டாக நிறைய பேருக்கு ஒரு Depression வருது. ஏன்னா அந்த தினமும் வேலைக்கு போய் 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 கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடமாக போயிருப்பாங்க. திடீர்னு வந்து காலையில் எழுந்தோன்னா இன்றைக்கி எங்கேயும் நம்ம போக வேண்டியதில்லை, நமக்கு அந்த உத்தியோகம் அப்படிங்கிறது இல்லை, கம்பல்ஷன் இல்லைங்கும்போது அவங்களுக்கு ஏதோ தனக்கு வந்து ஒரு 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 யூஸ் இல்லாத ஒரு பொருளாக நம்ம ஆயிட்டோமோன்ற ஃபீலிங் வந்துடுது. என்னால் எந்த உபயோகமும் இல்லையோ அப்படின்னு. எவ்வளவோ அவங்க பண்ணியிருப்பாங்க, நிறைய அச்சீவ் பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் இந்த உணர்வு வருது. இது நிறைய பேர்கிட்ட நான் பார்த்தேன். ஆண்களும் சரி பெண்கள். ஆண்கள் ஒர்க் பண்ணுறவங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப அப்செட் ஆகிடுறாங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா. பெண்கள் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நிறைய பேர் அந்த அளவுக்கு அப்செட் ஆகாமல், சரி இனிமேல் நம்ம வந்து அவசர அவசரமாக காலையில் கிளம்ப வேண்டாம், வீட்டில் இருக்கிற விஷயங்களை பார்க்கலான்னு அந்த வீட்டு ருட்டீனில் செட்டில் ஆகிறவங்களும் உண்டு. ஆனால் அப்படி செட்டில் ஆக முடியாமல் அந்த மனம் கொஞ்சம் டிப்ரெஷனுக்கு போகிறவங்களும் நிறைய பேர் உண்டு. இது ஒரு விதம். இப்போ வேலைக்கு போகாத பெண்கள் கூட வீட்டிலே இருக்கும்போது அந்த ஒரு சர்டன் ஏஜ் வரும்போது, இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் திருமணமாகி போயிருப்பாங்க. இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியாக பிள்ளைங்களோட இருந்தால் ஓரளவுக்கு ஒரு நிம்மதி இருக்கலாம். இல்லை அவங்க வெளிநாடு போயிட்டாங்க, வெளியூர் போயிட்டாங்க, இங்கே யாரும் இல்லை, அந்த மாதிரி நிலை நிறைய பேருக்கு. அப்போ அந்த தனிமைங்கிறதும் வருது, வாழ்க்கையில் சில பிரச்சனைகளும் வருது, அதை எதிர்கொள்ளவும் முடியலைங்கும் போது mind ரொம்ப அப்செட் ஆகுது. இப்போ நம்ம பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுங்கிறத விட அந்த மைண்டை வந்து அந்த பிரச்சனைகளை எதிர்நோக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து ஒரு வலுவான மனமாக உருவாக்கினோமானால் அந்த எம்பவர்மெண்ட்டுங்கிறது அதுதான். அது இருந்ததுன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்களால வந்து ஈஸியாக சமாளிக்க முடியும். அண்டு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இந்த வகுப்பில் நான் எடுத்திருக்கேன். அதாவது அந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்த் கோஷன்ட், ஆரோக்கியத்தின் நிலை, இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வயதாகும்போது ஆட்டோமேட்டிக்காக சில பிரச்சனைகள் வருது. ஆரோக்கியம்ங்கிறது முதல்ல அடிபடக்கூடிய விஷயம். ஸோ அந்த ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த மனம் வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி இருந்ததுன்னா அப்போ எப்படி மனதை நம்ம சரிப்படுத்திக்கணும், என்னெல்லாம் பண்ணணும், எப்படி நம்மை கவனித்து கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம்னா, அந்த நமக்கு வயசாகி போச்சு, நம்ம எதுக்கு கவனிச்சுக்கணும்னு ஒரு அந்த மாதிரி நிறைய பேர் இப்போவும் இருக்காங்க. ஒரு சிலர் வயசான என்ன, எனக்கு இப்போதான் நிறைய மருத்துவ செலவு இருக்குது, இப்போதான் எனக்கு நான் நிறைய கவனிச்சுக்கணும் அப்படின்னு கரெக்டாக நினச்சி வரவங்களும் உண்டு. ஸோ அதில் ஒரு ஒரு அதை பற்றி பேசி அதில் ஒரு தெளிவை நம்ம கொடுக்க முடியும் ஆரோக்கியம் பற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக மிக பெரிய ஒரு விஷயம், அதாவது வயதான பிறகு பாதிக்கக்கூடியது சீனியர் சிட்டிசன்ஸுக்குன்னா பொருளாதாரம். இது வந்து பணம் இல்லைங்கிறத நிலையை நான் சொல்லலை. பணம் இருக்கும்போது கூட அந்த பணத்தை அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சொத்து இருந்தால் சொத்தை என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நிறைய பேர் அப்படியே வச்சுக்கிட்டு கடைசியில் ஒரு குழப்பமான நிலை, அல்லது இவங்களை ஏமாற்றி சில பேர் பறித்து கொள்ளும் நிலை, அல்லது இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லலாம். ஸோ அந்த பொருளாதாரம், இவங்களுக்கு அப்பப்போ செலவுக்கு வேண்டிய பணம் இருக்கா இல்லையா, வர பணத்தை என்ன பண்ணுறாங்க, இதிலெல்லாம் ஒரு தெளிவு இல்லைன்னா நிறைய பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிறாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது இமோஷ்னல் கோஷன்ட். நம்ம First health quotient, financial quotient, அதுக்கப்புறம் இமோஷ்னல் கோஷன்ட். இமோஷ்னல்னு சொல்லும்போது நிறைய நான் கவுன்சிலிங்கில் மெயினாக பார்த்தது என்னென்னா, அந்த உணர்வு பூர்வமாக ரொம்ப வீக் ஆகிடுறாங்க. நான் சொன்ன மாதிரி முக்கியமாக அவங்க பொண்ணோ பிள்ளையோ குழந்தைகள் இருக்கிறவங்க அவங்க வளர்ந்து கல்யாணமாகி படித்து முடிச்சு எல்லாம் வெளிநாடு போயிடுறாங்க, வெளியூர் போயிடுறாங்க, அல்லது அதே ஊரில் கூட தனியாக இருக்கிறாங்க. அப்போ இவங்க சில சமயம் கணவன் மனைவியாக இருக்கிற வரைக்கும் கூட அவ்வளோ தெரியாது. ஒருத்தர் இறந்த பிறகு இன்னொருத்தர் தனியாக இருக்கும்போது அந்த தனிமையை வந்து எப்படி எதிர்கொள்வதுன்னு தெரியாத ஒரு நிலை, இமோஷ்னலாக ஒரு ஃபீலிங், அவங்கெல்லாம் நல்லபடியாக இருக்காங்க, நம்மளை கவனிக்கலை, அந்த செல்ஃப் பிட்டின்னு சொல்லுவோம். நான் அதை வந்து ஒரு புதை மணல் அப்படின்னு தான் சொல்வேன். அந்த தன்னிறக்கம் என்பது ஒரு புதை மணல் மாதிரி. ஏன்னா அதில் நின்று நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது, உள்ளே அப்படியே போயிடுவோம். அதனால அந்த செல்ஃப் பிட்டிங்கிறதே இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லா வாழ்ந்திருக்கோம், அடுத்தது நம்ம இன்னும் மிச்சம் இருக்கிற காலத்தை ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். எப்படி மனதை அப்படி கொண்டு போகிறது, எப்படி நிம்மதியாக இருக்கிறது, இதெல்லாம் தான் அந்த இமோஷ்னலுங்கிறதுல பேச போகிறோம். அடுத்தது வந்து சோஷியல் கோஷன்ட். இதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம மனிதர்களோட நமது உறவுகளை சரியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரொம்ப தனிமையாக போயிட்டோம், ஃப்ரெண்ட்ஸும் யாரும் இல்லை, ஒரு பேசுகிறதுக்கும் யாரும் இல்லைன்னா மனித மனம் சில சமயம் கண்டிப்பாக ஒரு ஒரு வறட்சியான நிலையை உணரும். அதாவது உணர்வு பூர்வமாக ஒரு வறட்சி. இப்போ சும்மா ஒரு ஃப்ரெண்டோட கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரியோ, இல்லை சம்டைம்ஸ் நேராக பார்க்குற மாதிரி, உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒன்று அந்த மாதிரி இருந்ததுன்னா மனதுக்கு ஒரு விதத்தில் தெம்பு. இப்போ அதில் நிறைய பிரச்சனைகளும் வருது, இல்லைன்னு நம்ம சொல்லலை, மனிதர்களால் தான் பிரச்சனைகளே. அதே சமயம் வந்து மனிதர்களோடைய தொடர்பே இல்லாமல் இருப்பதும் சரியாக இருக்காது, மனம் ரொம்ப நெகட்டிவ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு தேவையான அளவுக்கு அதை நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கணும். அண்ட் எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட், ஆன்மீக ரீதியாக நம்ம எந்த அளவுக்கு சிந்திக்கிறோம், எப்படி இருக்கோம். ஏன்னா அந்த வயதாகும் போது நான் இதை கண்கூடாக பார்த்தது என்னுடைய விஷயத்துலையும் சரி, நிறைய பேர் இந்த மாதிரி வயதாகும் போதும் சரி, இந்த ஆன்மீகம்ங்கிறது நம்ம கையில் இருந்ததுன்னா நமக்கு அந்த ஒரு பழக்கம், தினமும் தியானம் செய்வது, கடவுளை நம்புவது, ஏதோ ஒரு விதத்தில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விதத்தில் அதை பண்ண போனோம்னா பக்தி மார்க்கமாக இருக்கலாம், நிறைய மந்திரங்கள் சொல்கிறது, அல்லது ஞான மார்க்கமாக இருக்கலாம், நான் மந்திரம்லாம் சொல்ல மாட்டேன், தியானம் பண்ணுவேன், ஏதோ ஒரு விதத்தில் அந்த பிடிப்பு இருந்ததுன்னா தனிமையும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. எந்த இமோஷ்னல் ப்ராப்ளம்ஸும் இல்லாமல் எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் டிட்டாச் பண்ணிக்கிட்டு அந்த தாமரை இலை தண்ணீர் மாதிரி நாம் வாழ பழகிடுவோம். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்மீக சிந்தனை வரும்போது இந்த முதியவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை மரண பயம். எல்லாருக்கும் தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் போவோம், அதெல்லாம் தெரிஞ்சாலும் இந்த வயதாக வயதாக அந்த தள்ளாமையும் வரும்போது ஒரு பெரிய பயம் வந்து மனசுல அப்படியே பிடிச்சிக்குது.
அந்த பயம் வந்து எப்படி நீங்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்மீக சிந்தனை வரும்போது தான், சரி நம்ம வந்து இந்த பிறப்பில் பிறந்தது ஒரு ஆரம்பம் இல்லை, அதுக்கு முன்னாடியே எங்கேயோ இருந்தோம். இப்போ இந்த பிறப்பு முடியும் போது அது ஒரு முடிவில்லை, இதுக்கப்புறமும் நம்ம மறுபடியும் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சிந்தனைகள்லாம் வரும்போது தான் அந்த மரண பயமும் நீங்கி எப்போ வந்தாலும் எப்படி வந்தாலும் நான் தயார் அப்படிங்கிற மனநிலைக்கு வர முடியும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இந்த வகுப்பில் பேச போகிறோம். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமாக ஒரு தியானம் நான் உருவாக்கியிருக்கேன். இது முதியோர்கள் இந்த தியானத்தை போட்டு கேட்கும்போது இப்போ நான் சொன்ன அத்தனை பாயிண்ட்ஸும் மைண்டில் அந்த சேஞ்சஸ் வரும், கரெக்டான சேஞ்சஸ் வரும். மன நிம்மதியோட சந்தோஷமாக ஒவ்வொரு வினாடியை ஒவ்வொரு நொடியை மகிழ்ச்சியோட அனுபவித்து வாழ பழகிக்க முடியும். ஸோ அந்த மைண்டை அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு தான் இந்த வகுப்பு. அதனால் சீனியர் சிட்டிசன்ஸ், மூத்த குடிமக்கள், உங்களுக்காக இந்த வகுப்பு ஆன்லைனில் சமீபத்து இப்போ வெகு சீக்கிரம் வரப்போகுது. நம்ம தேதி அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கோம். அண்ட் கண்டிப்பாக கலந்துக்குங்க. ஏன்னா இந்த இன்புட்ஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பல விஷயங்களாக இருந்தாலும் எப்போவுமே அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உட்கார்ந்து அதை சொல்ல கேட்கும்போது நம்ம மனசில் மிகப்பெரிய தெளிவு ஏற்படும். ஸோ அதனால் நாம் வந்து இருக்கிற வரைக்கும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும், யாருக்கும் பாரம் இல்லாமல் இருக்கணும், அதே சமயம் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரையும் வாழ்த்தக்கூடிய மனநிலையோடு இருக்கணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியம். நிறைய விஷயங்கள் அதில் பேசுவோம். கண்டிப்பாக அந்த வகுப்பில் கலந்துக்குங்க. இப்போ இது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான வகுப்பு நான் சொல்லும்போது சில பேர் கேட்கலாம், எனக்கு 50 வயசு தான் ஆகுது நான் கலந்துக்கலாமா, 40 வயசு தான் ஆகுது கலந்துக்கலாமான்னா, கண்டிப்பாக யார் வேணாலும் கலந்துக்கலாம், தப்பே இல்லை. ஏன்னா நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் வந்து அதிகமாக யாருக்கு அது சரியாக இருக்கும்னா மூத்த குடிமக்களுக்கு, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு. பட் கொஞ்சம் யங்காக இருக்கிறவங்க இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை, இன்னும் கொஞ்சம் மனம் பக்குவப்படும். அதனால் யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். டீட்டெயில்ஸ் பார்த்துக்குங்க, கண்டிப்பாக வகுப்பில் கலந்துக்குங்க.